தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று மிகவும் சுறுசுறுப்பான புதிய வாய்ப்புகள் நிறைந்த நாள். தொழில், பொருளாதாரம், குடும்ப உறவுகள் அனைத்திலும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையலாம், ஆனால் அதற்காக எதையும் அவசரப்படுத்த வேண்டாம். தொழில் மற்றும் பணியிடம். உங்கள் வேலை மற்றும் தொழிலில் இன்று சிறப்பான முன்னேற்றம் காணலாம். மேலதிகாரர்கள் உங்கள் திறமையை கவனிக்கக்கூடும். புதிய பொறுப்புகள் வரும். உங்கள் திட்டங்களை செயல்படுத்த இன்று நல்ல நாள். தொழில் செய்பவர்கள் இன்று புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். முதலீடுகளுக்கு இன்று சாதகமான நாள். சிலருக்கு விரும்பிய வேலைகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழில் வளர்ச்சியில் இன்று கவனமாக செயல்படவும். கூட்டாளர்களுடன் இன்று நல்ல உறவை பேணுவது முக்கியம். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு இன்று அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கலாம், ஆனால் செலவுகளும் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை இன்று கவனமாக மேற்கொள்ள வேண்டும். பங்குச்சந்தை முதலீடுகள் இன்று லாபம் தரலாம். எதிலும் மூளையாக யோசித்து முதலீடு செய்யவும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் இன்று சிறப்பான நேரம் கழிக்கலாம். உறவினர்களுடன் இன்று நெருக்கமான உறவு காணலாம். வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்குள் இன்று சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையாக பேசி தீர்த்து கொள்ளலாம். காதல் வாழ்க்கை. காதலர்களுக்கு இன்று சிறந்த நாள். உங்கள் காதலருடன் இன்று மகிழ்ச்சியான நேரம் செலவிடலாம். புதிதாக உறவு தொடங்க நினைப்பவர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்பு. திருமண முயற்சிகள் இன்று வெற்றி பெறலாம். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் இன்று சீராக இருக்கும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம், அதனால் இன்று ஓய்விற்கு முக்கியத்துவம் அளிக்கவும். உணவில் இன்று கூடுதல் கவனம் செலுத்தவும். பயணங்களில் இன்று பாதுகாப்பாக இருங்கள். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஏழு. அதிர்ஷ்ட நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. பரிகாரம் விநாயகரை வழிபட்டு ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். இன்று.